வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நாளைய தினம் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் கவனம் நிச்சயமாக தேவை. சிறப்பான திட்டமிட்டு நீங்கள் வேலை செய்யும் போது அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனாலும் கூட நாளைய நாளில் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும். முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கணும்னா அதை தள்ளி போடுறது நல்லது, ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட நாளைய வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட ஒர்க் பிளேஸில் உங்கள் கோ ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட உங்களுக்கு நல்ல முறையில் ரிலேஷன்ஷிப் இருக்காது, ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் எப்படி இருந்தாலும் உங்களோட ஒர்க் பிளேஸில் இருக்க சுச்சுவேஷனை சமாளித்து நீங்கள் வேலை செஞ்சாலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட நாளைய காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு சின்ன விஷயங்களை கூட நீங்கள் பெருசாக நினச்சிப்பீங்க. ரிலேஷன்ஷிப்குள்ளே சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சந்தோஷம் எதுவாக இருந்தாலுமே அதை நீங்கள் பெருசாக எடுத்துப்பீங்க. உங்கள் குடும்ப விஷயத்தில் உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாளைய தினம் ஏற்படும். அதை நீங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி அந்த விஷயத்தில் ஒரு டெசிஷன் எடுத்தால் மட்டும்தான் அது நல்லபடியாக இருக்கும். மற்றவங்கள உங்களோட விஷயத்தில் இன்வால்வ் பண்ணுறதை மட்டும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்படி இன்வால்வ் பண்ணால் கண்டிப்பாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களும் உங்கள் லைஃப் பார்ட்னரும் சேர்ந்து பேசி முடிவெடுக்கிறது தான் நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்ககிட்ட வந்துட்டு பணம் இருக்காது. நீங்கள் வெளியே கடன் வாங்குற சூழ்நிலை கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கடன் மட்டும் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கான நாளைய ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் ஒரு சில இன்டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கரெக்டான ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அண்ட் கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.